இன்சொல் அமுது வழங்குகிறார் முனைவர் அ. அறிவொளி அவர்கள்.
மகாத்மா காலத்திலே இந்த உலகம் பெரியது, தொடர்பு கொள்வதற்கு கடினமானது. ஆனால் இப்பொழுது உலகம் சுருங்கிவிட்டது. குளோபல் வில்லேஜ் என்று சொல்லுகிறார்கள். மகாத்மா அந்த காலத்தில் சாதாரணமாக இருந்த நேரத்தில் கூட காலத்தை போற்றி வந்தார். தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ் டார்ஜிலிங்கிலே நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவரை பார்க்க வேண்டும் என்று மகாத்மா அங்கே போய் பல நாள் தங்கியிருந்தார். பிறகு தாஸிடம் விடைபெற்றுக் கொண்டு அவர் திரும்ப வேண்டும். மாலையிலே மலையிலிருந்து கீழே இறங்க ஆரம்பித்தார். நவாப்கஞ்சி என்ற ஊருக்கு போவதற்கு அவருடைய பயணத்திட்டம் ரெடியாகி இருந்தது. ஜல்பாய்குடி என்ற ஒரு இடத்தில் வந்து டார்ஜிலிங் கல்கத்தா மயிலை பிடித்து போடாட்டி ஹில் என்ற இடத்துக்கு செல்ல வேண்டும். அதன் பிறகு டாக்கா மயிலை பிடிக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு விசைப்படகிலே ஏறினால்தான் நவாப்கஞ்சி என்ற ஊருக்கு போக முடியும். இவ்வளவு பயணத்திட்டங்களை வைத்துக் கொண்டு வந்தார். என்ன ஆயிற்று? மலை மேலே இருந்த ஒரு பாறை கீழே விழுந்து ரயில் பாதையை சேதப்படுத்திவிட்டது. அதனால் 1.5 மணி நேரம் ரயில் தாமதமாகிவிட்டது. டார்ஜிலிங் கல்கத்தா மெயிலை நிச்சயமாக அவரால் பிடிக்கவே முடியாது. அதை பிடிக்காவிட்டால் போட்டாட்டிகள் என்ற அந்த டாக்கா மெயிலுக்கு போகின்ற அந்த இடத்துக்கும் போக முடியாது. இந்த நேரத்தில் ரயிலை தவறவிட்டு விட்டதால் நவாப்கஞ்சிக்கு போய் சேர முடியாது என்ற ஒரு நிலை உண்டாகிவிட்டது. அங்கே வருகிறேன் என்று முன்பே சொல்லிவிட்டார். சொன்ன இடத்துக்கு போகாமல் இருப்பது அவருக்கு பழக்கமே இல்லை. அங்கே எவ்வளவோ மக்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், வைசாயை பார்ப்பது எவ்வளவு முக்கியமோ அதே முக்கியம் மக்களை சந்திப்பதும் தான். மக்கள் தான் எனக்கு வைஸ்ராய். ஆக நான் அவர்களை பார்க்காமல் இருக்கவே மாட்டேன். எப்படி போவது என்று கேட்டார். பக்கத்தில் இருந்த சதீஷ் சந்திர தாஸ் சொன்னார், நாம் வேண்டுமானால் தனியார் கம்பெனியிலே ஒரு வண்டியை எடுத்துக்கொண்டு போகலாம் என்று சொன்னார். எவ்வளவு ரூபாய் செலவாகும் என்று கேட்டார். 1140 ரூபாய் செலவாகும் என்றார். கவலையே இல்லை, நான் மக்களை சந்திப்பதற்காக அவ்வளவு ரூபாயை செலவு செய்வதற்கு தயாராகவே இருக்கிறேன் என்று சொன்னார். நீ ஏற்பாடு செய்துவிடு என்றார். இவர்தான் ஒரு துண்டு பென்சிலை அது காணாமல் போய்விட்ட என்ற போது கூட எவ்வளவோ கஷ்டப்பட்டு தேடி எடி என்று துளைத்து எடுத்தவர். அப்பேற்பட்ட மகாத்மா சொல்லுகிறார், 1140 ரூபாய் செலவு செய்தாவது நான் பயணத்தை தொடர வேண்டும் என்று சொல்கிறார். இதற்கு என்ன காரணம்? மக்களை சந்திப்பதுதான் முக்கியம், மக்களிடத்தில் இருந்து தான் விலகிவிடக் கூடாது என்கின்ற ஒன்றுக்காக எவ்வளவும் செலவு செய்வதற்கு தயாராக இருந்ததை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.